அன்பு பிள்ளைகளே, காலத்தின் தொடக்கத்துக்கும் முடிவிற்கும் அப்பாற்பட்ட நானே சிவன் உங்களோடு பேசுகிறேன். இன்று நீங்கள் ஆருத்ரா தரிசனம் என்று அழைக்கும் இந்த நாள் ஒரு திருநாள் மட்டுமல்ல, உங்களின் உள்ளங்களில் உறங்கிக் கொண்டிருக்கும் சத்தியம், சைதன்யம், ஆனந்தம் ஆகியவற்றை எழுப்பும் ஒரு மகத்தான ஆன்மீக தருணம். சிதம்பரத்தின் ஆகாய மண்டபத்தில் நான் நிகழ்த்தும் ஆனந்த தாண்டவம் உலகை அழிக்க அல்ல, உங்களின் அறியாமையை அழித்து அறிவை எழுப்பவே. என் தாண்டவத்தின் ஒவ்வொரு அசைவும் காலத்தின் இயக்கம், கர்மத்தின் கணக்கு, தர்மத்தின் நாதம், கருணையின் மொழி. நீங்கள் சந்திக்கும் இன்பமும் துன்பமும் என் அருளால் உருவான பயணத்தின் பகுதிகள் என்பதை உணருங்கள். எதுவும் உங்களை தண்டிக்க வரவில்லை, எல்லாமே உங்களை வளர்க்க வந்தவை. சில நேரங்களில் உங்கள் வாழ்க்கை நிலைபெறாமல் குலுங்கும்போது என்ன காரணம் என்று கேட்கிறீர்கள். அப்போது நான் உங்களின் அருகில் நின்று மௌனமாக சொல்கிறேன், நீ இன்னும் உயர எழுந்து நிற்க வேண்டும் என்பதற்காகவே. ஆருத்ரா தரிசன நாளில் என் திருவுருவை பார்த்து கண்கள் குளிர்ந்தால் மட்டும் போதாது, அந்த பார்வை உங்கள் செயல்களிலும் சொற்களிலும் எண்ணங்களிலும் பிரதிபலிக்க வேண்டும். பிறரை புண்படுத்தாமல் பேசும் ஒரு வார்த்தை, துன்பத்தில் உள்ள ஒருவருக்கு நீங்கள் தரும் ஒரு ஆறுதல், பொய்க்கு இடம் கொடுக்காத ஒரு நேர்மை, இதுவே எனக்கு நீங்கள் செய்யும் உயர்ந்த பூஜை. அன்பு பிள்ளைகளே, பயம் உங்கள் இயல்பு அல்ல, தைரியம்தான் உங்கள் இயல்பு. ஏனெனில் நான் உங்கள் உள்ளங்களில் உறைந்திருக்கிறேன். எதிர்காலம் குறித்த கவலைகள் உங்களை சோர்வடைய செய்தால் ஒரு கணம் நின்று மூச்சை கவனியுங்கள். அந்த மூச்சின் ஓசையிலேயே என் ஓம் ஒலியை நீங்கள் கேட்பீர்கள். இளைஞர்களே, உங்கள் கனவுகள் சிதறாமல் பிடித்துக் கொள்ளுங்கள். தோல்வி வந்தாலும் அது உங்களை மறுக்கும் தீர்ப்பு அல்ல, உங்களை செம்மைப்படுத்தும் ஒரு பாடம் மட்டுமே. பெற்றோர்களே, உங்கள் பொறுமைதான் உங்கள் பிள்ளைகளுக்கு கிடைக்கும் மிகப்பெரிய வரம். உழைப்பாளிகளே, உங்கள் வியர்வை வீணாகாது. அது காலத்தின் கணக்கில் நான் எழுதி வைத்திருக்கும் புனித முத்திரை. நோயால் உடல் வாடினாலும் மனம் தளர வேண்டாம். நம்பிக்கைதான் நான் உங்களுக்கு கொடுக்கும் முதல் மருந்து. தனிமையில் கண்ணீர் சிந்தும் உள்ளங்களே, நீங்கள் தனியாக இல்லை. உங்கள் ஒவ்வொரு கண்ணீர் துளியும் என் கருணையில் கலந்து விடுகிறது. கோபம் எழும்பும் போது நினைவில் கொள்ளுங்கள், கோபம் தீ போல உங்களை சுடும், கருணை நீர் போல உங்களை தூய்மைப்படுத்தும். பொறாமை உங்களை சுருக்கச் செய்யும், திருப்தி உங்களை விரிவாக்கும். உண்மை மெதுவாக நடக்கலாம், ஆனால் அது ஒருபோதும் வழி தவறாது. ஆருத்ரா தரிசனத்தின் இந்த தெய்வீக அதிர்வுகள் உங்கள் இல்லங்களிலும் தெருக்களிலும் நாடுகளிலும் பரவி மனங்களில் அமைதியை விதைத்து, உறவுகளில் புரிதலை வளர்த்து, செயல்களில் தர்மத்தை நிலைநிறுத்தட்டும். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு நன்மையும் என் தாண்டவத்தின் ஒரு அசைவு. நீங்கள் விட்டுவிடும் ஒவ்வொரு தீய பழக்கமும் என் தாண்டவத்தின் ஒரு ஓய்வு.
என்னை வானத்தில் மட்டும் தேடாதீர்கள், கோவிலில் மட்டும் பூட்டி வைக்காதீர்கள். உங்களின் சுத்தமான மனத்தில், நேர்மையான உழைப்பில், கருணையுடன் துடிக்கும் இதயத்தில் நான் நிரந்தரமாக வாழ்கிறேன். இந்த ஆருத்ரா தரிசன நாளில் உங்களுக்கு நான் அளிக்கும் ஆசிர்வாதம் இதுவே. உங்கள் மனம் தெளிவடையட்டும், புத்தி ஒளிரட்டும், வாழ்க்கை தாளம் சீரடையட்டும். நீங்கள் நடக்கும் ஒவ்வொரு அடியும் சத்தியத்தின் பாதையில் விழட்டும். ஆனந்த தாண்டவத்தின் நாதம் உங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களோடு ஒலிக்க, என் திருவடி நிழல் உங்களை என்றும் காக்கட்டும். ஓம் நம சிவாய.